காலையில இப்ப மணி பத்தரை ஆகுது. நான் இருக்கிற இடம் வந்து சென்னை திருவான்மியூர் காட்டன் ஹவுஸ் சிக்னல்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல மெயின் ரோட்ல நான் இறங்கி இப்ப காட்டுறேன். மெயின் ரோட்ல ஒரு ஒயின் ஷாப் டாஸ்மாக் இருக்கு. அந்த டாஸ்மாக் காலையில இருந்து ஓபனா இருக்கிறதா தான் நினைக்கிறேன். இப்ப நல்லா ஓபன் ஆயிருக்கு. எல்லாரும் உள்ள போய் மது வாங்கிட்டு இருக்கிறத பாக்குறோம். நான் நேரடியா அந்த காட்சியை பதிவு பண்றேன். ஏன்னா அரசாங்கம் கவனத்துல எடுத்துக்கணுங்கிறதுக்காக. ஏன்னா எல்லா இடங்களிலேயுமே நீங்க கள்ளத்தனமாக பன்னெண்டு மணிக்கு திறக்க வேண்டிய டாஸ்மாக பத்து மணிக்கு திறந்து டாஸ்மாக் நடத்திட்டு இருக்கீங்க. இதுல மிக மிக மோசமானது என்னன்னா, எதிரிலேயே காவல்துறை சேவை மையம் அப்படிங்கிற ஒரு போர்டு இருக்கு. அப்ப காவல்துறையோட காவல்துறையோட உதவியோட தான் நீங்க இதை நடத்துறீங்களா அப்படிங்கறது எனக்கு தெரியல. இருந்தாலும் மக்கள் இதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் பதிவிட விரும்புறேன். இது பாரோட, அதாவது காலையில பத்தரை மணி பாத்துக்கணும். இதுதான் இதுதான் ஸ்டாலின் அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். அமைச்சர் முத்துசாமி அவர்கள் பாத்துக்கங்க. இப்படி கள்ளத்தனமா வருமானம் இதுதான்.
Thiruvanmiyur cotton house signal main ரோட்டில் உள்ள டாஸ்மாக் கடை கள்ளத்தனமாக காலையிலேயே திறந்து மது விற்பனை செய்வதை அம்பலப்படுத்தியுள்ளார் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தலைவரான ராஜேஸ்வரி பிரியா. பனிரெண்டு மணிக்கு திறக்க வேண்டிய டாஸ்மாக்கை காலையிலேயே கள்ளத்தனமாக திறந்து மது விற்பனை செய்வதை கண்டித்த ராஜேஸ்வரி பிரியா, இதுதான் உங்களது திராவிட மாடல் ஆட்சியா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். எல்லா டாஸ்மாக் கடைகளும் பனிரெண்டு மணிக்கு கடை திறப்பதற்கு பதிலாக காலை பத்து மணிக்கே கள்ளத்தனமாக திறந்து மது விற்பனை செய்கின்றன. அதிலும் இந்த குறிப்பிட்ட கடை காவல்துறையின் சேவை மையத்திற்கு எதிராக அமைந்திருக்கிறது. அப்படி இருந்தும் விதியை மீறி காலையிலேயே திறக்கப்பட்ட இந்த கடை போலீஸ் அனுமதியுடன் தான் செயல்படுகிறதா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார்.